நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இடஒதுக்கீடு இல்லைன்னு சொன்னவங்களுக்கு இப்போ அந்த நாட்டில் அவங்களுக்கு இடமே இல்லை. பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நாட்டை விட்டே ஓட்டம் பிடித்திருக்கின்றார்கள் ஷேக் ஹசீனா அவங்க. அவங்களுடைய சகோதரியுடன் ஹெலிகாப்டரில் எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஆசியாவில் இன்னொரு இலங்கையாக மாறின வங்காளதேசத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அங்கேயே மாணவர் போராட்டமானது உச்சம் தொட்டது. இப்போ நிலைமை எப்படி இருக்கிறது? அந்த நாட்டு பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நாட்டை விட்டு வெளியேறி இருப்பதனால அடுத்தது யார் ஆட்சி அமைக்க போறாங்க? கலவரம் தொடருமா இல்லையா? இராணுவ தளபதியாக இருக்கக்கூடிய வெக்கார் உஸ் ஜமான் அவர்கள் என்ன சொல்றாரு? குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய சயாபுதீன் அவர்கள் என்ன அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு? எல்லாவற்றையும் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடலும் ஒத்துழைக்க மாட்டேங்குது, குரலும் ஒத்துழைக்க மாட்டேங்குது. அதனால் ஏதாவது தவறு நடந்தால் மன்னிச்சு போடுங்க. நம்ம லோக்கல் அரசியலாக இருந்தால் அடிச்சு விடுவோம். இது சர்வதேச அரசியல், தப்பு இருந்தால் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, மேற்கு வங்காளத்துக்கு பக்கத்தில் இருப்பது தான் வங்காளதேசம். குறிப்பாக மேற்கு வங்காளமும் வங்காளதேசம் ஒரே பகுதியாக தான் இருந்தது. ஆனால் பாகிஸ்தான் பிரிகின்ற போது இந்த பங்களாதேஷும் பாகிஸ்தானும் ஒன்றாவே ஒரே நாடாக பிரிந்தது. பிறகு 1971 பாகிஸ்தானில் இருந்து பங்களாதேஷானது தனியாக உருவாக்கப்பட்டது என்ற விஷயமானது உங்களுக்கு தெரியும். முழுக்க முழுக்க பங்களாதேஷானது இந்திய இராணுவத்தினுடைய ஒத்துழைப்பு காரணமாகத்தான் உருவாக்கப்பட்டது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பங்களாதேஷில் இருந்த கிட்டத்தட்ட 90,000 பாகிஸ்தான் இராணுவத்தினரை அதிரடியாக கைது செய்தது இந்திய இராணுவம். அதன் காரணமாக பங்களாதேஷானது உருவாச்சு. அந்த பங்களாதேஷ் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர் ஷேக் முஜிபுர் ரஹ்மான். அவங்களுடைய மகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷேக் ஹசீனா. அவங்க ரெண்டு மகள்கள், ஒன்று ரெகனா ஷேக்கு, இன்னொன்று ஷேக் ஹசீனா. அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு பிறகு தொடர்ச்சியாக பங்களாதேஷை ஆட்சி செய்து கொண்டு வந்தாங்க. ஷேக் ஹசீனா அவருடைய ஆட்சியில் பங்களாதேஷானது நன்றாக தான் முன்னேறியது. பாகிஸ்தானுடன் இருக்கின்ற பொழுது இருந்த பொருளாதாரத்தை விட ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியில் நன்றாகவே முன்னேறிச்சு. அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் முன்னேறுவதற்கு ஆயத்த ஆடை தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு முக்கிய காரணியாக அமைந்தது. உலகத்திலே அதிகமாக ரெடிமேடு ஆடைகள் அங்கே தான் தயாரிக்கப்படுகிறது. பல இளைஞர்களுக்கும் அதுதான் வேலை வாய்ப்பை தருகின்ற ஒரு தொழிலாகவே இருந்தது. நம்ம இந்தியாவை தாண்டி டெக்டைல்ஸ் துறையில் இந்த பங்களாதேஷானது முன்னணியில் இருந்தது என்று சொன்னால் மிகையாகாது. சீனாக்காரனும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவை நம்பி இருப்பதை விட பக்கத்தில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ் கிட்ட இந்த ஆடைகளை வாங்கினோம்னா ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு இந்த பங்களாதேஷானது நமக்கு ஆதரவான நாடாக மாறும். அந்த இடத்துல கொண்டு போய் நம்முடைய இராணுவ தளவாடங்களை வைக்கலாம், இந்தியாவை கண்காணிக்கலாம் என்பதற்காக இந்த டெக்ஸ்டைல்ஸ் துறையை சீனாக்காரன் நல்லா வளர்த்துக்கிட்டு இருந்தான். அதனால தான் பங்களாதேஷும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிச்சு. ஆனால் இப்போ என்னடா பிரச்சனை அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இடஒதுக்கீடு பிரச்சனை தான். பங்களாதேஷில் இடஒதுக்கீடு என்பது போன்று வேறு எந்த நாட்டிலையும் கிடையாது. ஏன்னா நம்ம நாட்டிலையும் இடஒதுக்கீடு இருக்குது, அமெரிக்காவில் கூட இடஒதுக்கீடு இருக்குதுங்க. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் சாதியை அடிப்படையாக வைத்து இடஒதுக்கீடு இருக்குது. ஆனால் அங்கே சுதந்திரத்துக்கு போராடினவங்க, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பழங்குடியர்கள், இன்னொன்று பெண்கள், இந்த 3 பேருக்கு தான் இடஒதுக்கீடு இருக்குதுங்க. அதில் இந்த சுதந்திரத்துக்காக போராடினாங்க தெரியுமா, அவங்களுடைய வாரிசுகளுக்கு 30% இடஒதுக்கீடு. சுதந்திரத்துக்காக போராடாத சில பேர் அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு அந்த அரசாங்கமானது எப்போதுமே கருத்தில் கொண்டுக்கிட்டே தான் இருக்குது. ஒன்று சுதந்திரத்துக்காக போராடினவங்க, இன்னொன்று சுதந்திரத்துக்காக போராடாத ராசாக்கள் அப்படின்னு குறிப்பிட்டு அங்கே இருக்கின்ற மக்களை இரண்டாக பிரித்தது. ஆனால் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக கல்வியிலும் சரி வேலை வாய்ப்பிலும் சரி தங்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடையாது. சுதந்திரம் அடைந்த இத்தனை ஆண்டு காலம் வரைக்கும் 30% இடஒதுக்கீடு அங்கே தேவையா? 1971 சுதந்திரம் அடைந்தோம், அது கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலத்தை கடந்து போய்விட்டது. ஆனால் இன்னும் கூடமா அன்னைக்கு சுதந்திரம் போராடினவங்க அத்தனை பேரும் அப்படியே இருக்க போகிறாங்க. அவங்களுக்கு 30% இடஒதுக்கீடு அப்படியே ஏன் வந்து பார்த்தீங்கன்னா தொடர வேண்டும்? இன்னைக்கு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வாரிசுகளை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சிட்டு இருப்பாங்க. அப்போ குறைந்ததுக்கு ஏற்ற மாதிரி அந்த 30% இடஒதுக்கீடை உடைக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இடஒதுக்கீடை மாற்றி அமைக்க சொல்லி மாணவர்கள் போராட்டம் நடத்தினாங்க. ஆனால் திடீரென அந்த இடஒதுக்கீடானது நிறுத்தி வைக்கப்பட்டது. பிறகு போராட்டங்கள்லாம் கொஞ்சம் ஓய்ந்தது. பிறகு அந்த இடஒதுக்கீடானது மீண்டும் அமுல்படுத்தப்பட்டது. மீண்டும் போராட்டம். இப்படி போராட்டம் நடக்கின்ற போது ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி என்று நினைக்கிறேன். ஏன்னா 30ஆம் தேதி தான் வந்து போராட்டம் லேசாக தலை தூக்கியது. அந்த தருணத்தில் எதற்காக போராடுகின்றீர்கள் நீங்கள்? ராசாக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணுமா, இல்லை நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தரத்துக்காக போராடினாங்களே அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணுமா, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசி போட்டாங்க. இந்த ரசாக்கள் என்கின்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள் இந்த ஷேக் ஹசீனா அவர்கள். அவங்க எப்போதுமே சரி நம்ம நாட்டுக்கு விசுவாசமாக இருந்தது கிடையாது, பாகிஸ்தானுக்கு விசுவாசமாக இருக்கிறவங்க அப்படின்னு குறிப்பிட்டாங்க. ஷேக் ஹசீனா அவர்கள் சொல்வது உண்மைதானா அப்படின்னு பார்க்கும் பொழுது நான் இந்த வீடியோனுடைய ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், அந்த நாட்டுடைய விடுதலைக்கு அந்த நாட்டு இராணுவம் போராடினதை விட நம்ம நாட்டு இராணுவம் தான் அதிகமாக போராடுச்சு அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையாக இருந்தாலும் சரி இராணுவமாக இருந்தாலும் சரி பாகிஸ்தான் ஆதரவு நிலைப்பாட்டில் கொண்டவங்களாக இருந்தாங்க. அதனால தான் அன்னைக்கு நம்ம நாட்டு இராணுவமானது ஆடா ஒரு ஆப்ரேஷனில் இறங்கிட்டோம், முழுமையாக வெற்றி பெற வேண்டும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு முழு அர்ப்பணிப்பு உணர்வுடன் வந்து அந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக நம்ம நாட்டு இராணுவமானது பாடுபட்டது. அந்த மாதிரி இராணுவத்துக்குள்ளேயும் சரி காவல்துறைக்குள்ளேயும் சரி பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் இருக்கிறாங்கன்னா அந்த நாட்டில் சாதாரண குடிமக்களில் பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் இருக்க மாட்டாங்களா? நம்ம நாட்டிலே இருக்கிறாங்க.
நமக்கு தெரிஞ்சு காலையில் ஒரு வீடியோ பார்த்தேன்னு என்று நினைக்கிறேன். டெல்லியில் ஒரு குடியிருப்பில், அடுக்குமாடி குடியிருப்பில் ஏகப்பட்ட பேர் வாழ்கின்றார்கள், இஸ்லாமியர்கள் என்று நினைக்கிறேன். அவங்கெல்லாம் என்னடா அந்த குடியிருப்பில் எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கின்ற போது, அதாவது பாகிஸ்தான் லாங் லீவ், பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற வாசகங்களை வீடு ஃபுல்லாக எழுதி வச்சுருக்காங்க. இந்தியாவுக்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாசகங்கள் இருக்குது. ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு முழுவதுமே டெல்லியில் இப்படி வாழ்கின்ற மக்கள் இருக்காங்க. நம்ம நாட்டில் எல்லாருக்கும் எல்லா ரைட்ஸும் இருக்குது. நம்ம நாட்டில் இருக்கின்ற மக்களை நம்ம பிரிவினைப்படுத்தி பார்ப்பதே கிடையாது. எல்லாருமே இந்நாட்டு மன்னர்கள், யார் வேண்டுமானாலும் பிரதமர் ஆகலாம் அப்படின்ற நிலை இருக்கின்ற போது இங்கேயே வந்து சில பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்படின்னும் பொழுது பாகிஸ்தானுடனே இணைந்திருந்த அந்த நாட்டில் பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் இருக்க மாட்டாங்களா? அதனால் ஷேக் ஹசீனா அவர்களை பொறுத்த வரைக்கும் இடஒதுக்கீடு தொடர்பாக பாகிஸ்தான் ஆதரவாளர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணுமா, இல்லை நம்ம நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக போராடினாங்களா அவங்களுக்கு கொடுக்கணுமா அப்படின்னு சொன்ன பிறகு அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய குடிமக்களை ரெண்டாக பிரிப்பதா, ஒரு சார்பு மக்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்தேக கண்ணுடன் பார்ப்பதா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் போராட்டமானது பல்வேறுபட்ட பகுதியில் உச்சம் தொட்டது. குறிப்பாக ஷேக் ஹசீனா அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிரிவினையானது அவங்களுடைய அரசியல் விளையாட்டுக்காக பயன்படுத்துகின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க போராட்டக்காரர்கள். ஏன்னா ஷேக் ஹசீனா ஆதரவாளர் இருக்காங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் இந்த நாட்டுக்காக போராடினவங்க மாதிரி அவங்க கருதுகின்றார்களாம். ஏன்னா இந்த போராட்டம் என்பது பார்த்தீங்கன்னா வெறுமனே காவல்துறைக்கும் இராணுவத்துக்கும் மாணவருக்கு இடையில மட்டுமே நடக்கலை, இல்லை அங்கே இருக்கக்கூடிய பிரதமருக்கு எதிராக மட்டுமே போராட்டம் நடக்கலை. அங்கே என்னடா போராட்டம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஷேக் ஹசீனா ஆதரவாளர்களுக்கும் அதோட ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இடையிலே வந்து பார்த்திங்கன்னா செம சண்டை. அதாவது கட்சிக்காரங்களையும் தாண்டி ஷேக் ஹசீனா அவர்களுக்கு மாணவர்களுடைய ஆதரவு இருக்குது. அவங்க கட்சியை சார்ந்த மாணவர்கள் இருக்காங்க. ஸோ ஷேக் ஹசீனாவுடைய கட்சியை சார்ந்த மாணவர்கள், பொதுப்படையாக இருக்கக்கூடிய மாணவர்கள் ரெண்டு பேருமே மோதிக்கிட்டாங்க இந்த இடஒதுக்கீடு தொடர்பாகவும் சரி. பிறகு ஷேக் ஹசீனா அவருடைய கருத்து பெரிய சர்ச்சை கிளப்பிச்சு இல்லையா, அதற்கு எதிராகவும் போராட்டமானது வெடித்து கிளம்பிச்சு. இந்த போராட்டத்தை இராணுவத்தினாலும் சரி காவல்துறையினாலும் சரி கட்டுப்படுத்தவே முடியல. போராட்டக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து ராஜினாமா பண்ணியே ஆக வேண்டும் அப்படின்னு ஒத்த காலில் நின்றுட்டாங்க. அதோட இந்த இடஒதுக்கீடு வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தணும், இல்லை ஒட்டுமொத்தமாக அபாலிஷ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. உடனடியாக உச்சநீதிமன்றமானது அந்த இடஒதுக்கீடை ஒட்டுமொத்தமாக நிறுத்தி வைத்து விட்டது. இந்த போராட்டம் உச்சம் தொடுவதற்கு இன்னொரு காரணம் இருக்குது. எப்போதுமே சரி மக்களுடைய இறுதி அடைக்கலம் எது என்பதுன்னு கேட்டிங்கன்னா உச்சநீதிமன்றம் தான். சட்டத்தை தான் நம்புவாங்க. ஆனால் அங்கே இருக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சட்டத்துறையானது ஷேக் ஹசீனா அவருடைய கருத்தை கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஒட்டுமொத்தமாக ஷேக் ஹசீனா அவருடைய கைப்பாவையாக நீதித்துறை மாறிவிட்ட பிறகு நாம தான் இனி ஜஸ்டிஸை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் களத்தில் இறங்கி போராட்டம் நடத்தினாங்க. அதனால் ஏகப்பட்ட வன்முறைகள். அந்த வன்முறையானது கடைசியில் வந்து அதிகாரப்பூர்வமான பிரதமருடைய வீடு, அலுவலகங்கள் வந்து முற்றுகையிடப்பட்டது. இதற்கிடையில் வருகின்ற பொழுது நீதிமன்ற கட்டிடங்கள், அதோட சிறைச்சாலைகளுடைய கதவுகள், அதற்கு பிறகு வானொலி, அரசாங்கத்துடைய வானொலி, தொலைக்காட்சி கட்டிடங்கள் ஆக்கிரமிப்பு என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக போராட்டக்காரர்கள் கைப்பற்றி கொண்டார்கள். அதனால் அங்கங்கே தீப்பற்றி எரிந்தது. தீ வைத்ததன் காரணமாக கடைசியில் பிரதமர் அலுவலகமும் பிரதமர் வீடும் முற்றுகையிடப்பட்டதனால உடனடியாக இராணுவ தளபதிகளை பொறுத்த வரைக்கும் ஷேக் ஹசீனா அவர்களை வெளியேற சொல்லிட்டாங்க. அதனால் ஷேக் ஹசீனா அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சகோதரியுடன் அவங்க ஹெலிகாப்டரில் ஏறி பறந்துட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக எனக்கு கிடைத்த தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ எடுக்கின்ற தருணத்தில் அவங்க ஜார்க்கண்டுக்கு மேலே பறந்து கொண்டு இருப்பதாக இந்திய ரேடாரில் வந்து பார்த்திங்கன்னா காட்டியிருக்குது. இப்போ ஷேக் ஹசீனா அவர்களுக்கு இந்தியா அடைக்கலம் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்தியா ஷேக் ஹசீனா கிட்ட வந்து நல்ல உறவில் தான் இருந்தாங்க. அங்கே இருக்கின்ற ஷேக் ஹசீனா கட்சின்னு இருக்கக்கூடிய அவாமி லீக்குடன் வந்து இந்தியா நெருங்கிய நட்புல தான் இருந்தது. அதனால் ஷேக் ஹசீனா அவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம நாட்டினுடைய நலனை அடிப்படையாக வைத்து தான் ஷேக் ஹசீனா அவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பாங்க. ஷேக் ஹசீனா அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சுச்சுவேஷன் ஏற்படும் என்று தெரிந்து கொண்டு லண்டனில் வந்து பார்த்திங்கன்னா அடைக்கலம் கோரி இருக்கின்றார்கள். அதனால் நம்ம நாட்டில் வந்து தங்கி அதற்கு பிறகு லண்டன் பறப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கிடையில் நம்ம பிரதமருடைய ஷேக் ஹசீனா அவர்களுடைய வீடு, அலுவலகம்லாம் சூறையாடப்பட்டது. அங்கே இருக்கக்கூடிய கட்டல், நாற்காலி, அப்புறம் கணினி பொருட்கள், சேரு, என்னென்னலாம் கிடைக்குமோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அள்ளிக்கிட்டு போராட்டக்காரர்கள் போகிறாங்க. இதற்கிடையில் தொலைக்காட்சியில் தோன்றின அந்த நாட்டினுடைய இராணுவ தளபதி வெக்கார் உஸ் ஜமான் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஏப்பா ஒரு இடைக்கால அரசு உடனடியாக பதவியேற்பதற்கான வழியை இராணுவமானது முன்னெடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. போராட்டக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கோரிக்கையானது நிறைவேற்றப்பட்டு விட்டது. ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து ராஜினாமா பண்ணிட்டு அவங்க பாட்டுன்னு ஓடிட்டாங்க. அதிகாரத்தில் இருந்தவங்க ஓடிவிட்டதுனால உங்கள் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். அதோட நாடு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா அவசர நிலை பிரகடனம் செய்ய வேண்டுமா என்று கேட்டால் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, ஊரடங்கு உத்தரவு போட வேண்டுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஷேக் ஹசீனா அவர்கள் ஓடிவிட்டதுனால மாணவர்கள் போராட்டம் தொடராது, இடஒதுக்கீடும் ரத்தாகி போய்விட்டிருப்பதனால படிப்படியாக கலவரம் குறையும் அப்படின்னு இராணுவ தளபதி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு இடையில இராணுவ தளபதி அந்த நாட்டு அதிபராக இருக்கக்கூடிய சயாபுதீனா போய் சந்தித்திருக்கிறாங்க. அதனால் எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவரை அந்த நாட்டினுடைய இடைக்கால பிரதமராக நியமிப்பாங்க அப்படின்னு தெரிகிறது.
சரிங்க, எப்போதும் சரி அனைவரும் இந்நாட்டு மக்கள் என்று நினைக்கிறோம் ஒரு ஆட்சியாளர். ரெண்டாவது, போராட்டக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த தன்மையை அடிப்படையாக வச்சு போராட்டம் நடத்துகிறாங்க, அதுவும் இல்லாமல் இந்த போராட்டம் இவ்வளோ பெருசாக வெடிப்பதற்கு என்ன காரணமாயிருக்கும் என்பதை பற்றியெல்லாம் முதல்ல ஷேக் ஹசீனா அவர்கள் ஆராய்ந்து போராட்டக்காரர்களிடத்தில் நேர்மறையாக பேச்சுவார்த்தையை தொடங்கி என்ன செய்ய முடியுமோ குறைந்தபட்சம் அதை செஞ்சால் கூட அந்த நாடு இன்னைக்கு மற்றும் ஒரு இலங்கையாக மாறி இருக்காது. அதாவது அந்த நாட்டில் மிகப்பெரிய உச்சபட்ச அதிகாரம் படைத்தது நீதிமன்றங்கள் தான். அதுவும் சூறையாடப்பட்டு பிரதமர் அலுவலகமும் சூறையாடப்பட்ட அந்த நாட்டினுடைய பணம் மதிப்பு எவ்வளோ விழும்? சம்பாதிச்சு வச்சுங்கிறவங்களாம் அந்த பணத்தை மதிப்பு இல்லாமல் என்ன பண்ணுவான்? உழைத்ததனுடைய உழைப்பு என்ன ஆகும்? எவ்வளோ பொருள் நாட்டினுடைய பொருள் ஆனால் வேஸ்ட் ஆகிருக்கும். அதனால் தங்களுடைய சுய கொள்கைக்காக நாட்டை பலி கொடுக்கக்கூடாது. ஷேக் ஹசீனா அவர்களும் இறங்கி வந்திருக்க வேண்டும். ஆனால் அவங்க திமிர்தனமாக பேசுனதுனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. எனக்கு தெரிந்து இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு நிலை வராமல் பார்த்துக்கணும்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா அரசாங்கங்களும் வந்து மக்களுடைய கருத்தை காது கொடுத்து கேட்கணும் என்பது தான் சுற்றி இருக்கின்ற நாடுகளில் நடக்கின்ற அன்றாட நிகழ்வுகளாக இருக்குது. பாகிஸ்தானில் கூட நிலையற்ற அரசாங்கம் இருக்குது, ஆப்கானிஸ்தான்லேயும் நிலையற்ற அரசாங்கம். இப்போ பங்களாதேஷ் தெரிஞ்சு போச்சு. இப்போ இலங்கையில் பெரிய போராட்டத்துக்கு பிறகு இப்போ தான் தேர்தல் நடைபெற போகுது. அதனால் சுற்றி இருக்கின்ற நாடுகள் நமக்கு பாடத்தை கற்பிக்கின்றன. நாம் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக பாடம் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் இவ்வளோ பெரிய நாட்டில் போராட்டம் நடந்தால் இந்த நாடு முழுமையாக இருக்குமா என்பது நீங்கள் தான் யோசிக்கணும். நன்றி நண்பர்களே.